ஹலோ தம்பி இங்க வா. சாவி இல்லையான்னு சொல்லு.
பதிலுக்கு உன்னைய பிடிச்சானா என்ன ஆகும்?
சாவியை சொல்றா. வேணாமா? கொஞ்சம் கீழே வை. முகரைய பாருல, முகரைய. மைக்க வாயில வைனா இங்கே கொண்டு வைக்க வர்றேன் பத்தியா? அப்புறம் பெட்டிக்கர்ற நல்லா இருக்கீங்களா?
சொல்லுமா. நல்லா இருக்கேன்.
அடே அப்பா வணக்கம் வணக்கம், சிறப்பான வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
மிருதங்கர்றா அண்ணா நல்லா இருக்கீங்களா? அண்ணா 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 தங்கச்சியத்தே வாயில வைப்பேன்னு கேக்குறதா? நல்ல குடும்பம், பரவாயில்ல, அப்படிதான் இருக்கணும். அப்புறம் ஆல்ரவுண்டுக்காரர உங்களுக்கு வணக்கமுங்க, நல்லா இருக்கீங்களா? அடே எங்க அப்பா. அப்புறம் ஓ தாளக்காரர,
ஏய் என்னம்மா சொல்ற? தாளம் தாம்மா.
இதுக்கு அகரந்த லாய்க்கா? அதே நீங்க ஒழிச்சு விட்டாங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு. பரவாயில்லைங்க, 4 பேருக்கு வணக்கம். அப்புறம் உங்க எல்லாருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? டேங்க அப்பா சிறப்பு சிறப்பு, அப்படிதான் இருக்கணும். அப்பெல்லாம் இருந்தாலும் தம்பி கொஞ்சம் ஐயரை கொஞ்சம் மூடி உட்காரு. எதுக்கு நீ இப்படி ஆண் வாயை பிறந்து என்னடா இழு எப்படி உட்காந்துருக்க நீ? முதல்ல நல்லா காலை மடக்கி சமணங்கள் போட்டு உட்கார்றான். உட்கார மாட்டியா? அப்படி உட்கார். ஏய் மறுபடியும் பத்தியா? சரி பரவாயில்லைங்க. சிறப்பா இருந்தா விடிய விடிய போடுற புண்ணியமா அவர் தான்.
ஆமா கண்டிப்பா.
விடிஞ்சும் போடுவாரு, கல்யாணத்துக்கு போடுறாரு, காது குத்துக்கு போடுறாரு.
சரி.
நாளைக்கு ஒரு பேச்சு கருப்பசாமி நீ செத்து போயிட்டேனாலும் அவர் தான் போடணும்.
முகரே பாரு, நீ செத்து போயிட்டா அப்புறம்
என்ன மயிலுக்கு நான் சாகணும்? எதுக்கு நான் சாகணும்?
ஆக மாட்டேன்.
பரவாயில்ல, யாருமே அப்படிலாம் என்னைக்கதான் போறவங்க தான். விடிய விடிய இப்படியே ஆதரவு கொடுங்க மாமா, சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க, அழகு மாமா, நீங்க அப்படிதான் இருக்கணும். பரவாயில்லைங்க. மற்றும் அனைத்து யூடியூப் சேனல் அன்புள்ள நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கமுங்க. அப்பெல்லாம் சிறப்பா என்ன போலாமா? நம்ம வாங்க போலாம்.
போடுமா.
அவங்க சாமான பிடிங்க. கண்ணிமைக்கும் நேரத்தில காதல் கொண்ட நடி, கல் கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பை நடி. கண்ணிமைக்கும் நேரத்தில காதல் கொண்ட நடி, கல் கண்டு நீ கையில் வந்தா
காதல் கொண்டி நடி, உன்னை கடிச்சு திம்பி நடி,
ஓங்கி போறேன் ஐயா,
உன்னை ஒரு தடவை பார்த்ததில்ல,
தாங்கி போறேன் ஐயா.
உன்னை காணாத நேரத்திலே
கண்ணிமைக்கும் நேரத்தில
ஏகாதல் கொண்டி நடி. போடுமா அப்படி போடு. இந்த இந்த
வர தேடி ஊரு புறா,
ஏ பார்க்காத பொண்ணு இல்ல,
அத வர போல இவன் கிடைச்சா
ஏ இவனை மிஞ்ச யாரும் இல்ல,
நாங்க ஊரெல்லாம் பார்க்கும்படி
நீங்க கல்யாணம் பண்ணிக்கங்க.
நான் ஒண்டி மட்டும் ஒன்ன பார்க்க
ஏதாபால போட்டுக்கலாம்.
அங்க சிரிக்கும் சிங்காரியே வர ரூபாய்க்கு சில்லற கொடு.
சீசன் இல்லா மாம்பழமே ரெண்டு கன்னத்தில் பழுக்க விடு.
சீசனில் நான் நிமிர நில குழஞ்சு அந்த நினப்புல கையை கசஞ்சு
ஏ கண்ணி மைக்கும் நேரத்திலே காதல் கொண்டேனடி.
பல பழக்கும் வாழையில்
ஏ நெருப்புக்கு இரையானது,
நான் வண்ணம் கொண்ட நட்சத்திரம்.
ஏ ஒளிரும் ரெண்டானது,
அட என்ன சொல்லி நான் பாடு,
ஏ எதுவோ நிலையானது,
என் எண்ணமெல்லாம் ஒன்னத்தானே.
ஏ நினைச்சு எச போடுது.
நான் திருடி பழக்கம் இல்ல, ஆனா திருடே நானு நடி ஒன்ன பார்க்க.
உன்னை பார்க்காத நேரத்தில இப்ப பார்த்து ரசிச்சேனடி.
நான் நிமிர நில குழஞ்சு அந்த நினப்புல கையை கசஞ்சு
கண்ணி மைக்கும் நேரத்தில காதல் கொண்டேனடி.
என் எண்ணமெல்லாம் நான் உன்னைய சொல்லுவேன். எனக்கு பூல் நமக்கு தேவையா? எனக்கு ஏய் சொல்லவா?
சொல்லாத.
என் எண்ணமெல்லாம் தங்கரசு மாமா ஒன்னத்தானே.
யாருமா அது?
மாமா ஏ மாமா ஆமா நினைச்சு ஆசை போட்டுது.
தங்கராசு யாரு அது? அப்படியா? சரி சரி. காணங்கத்த மீன் வாங்கி புள்ள மீன் வாங்கி அடி கொதிக்குது அது கொதிக்குது. ஆ ஆ.
வச்ச பார்வை தீராதடி மச்சாங்குரி மாறாதடி. ஆளானாலும் ஆளு இவன் அழுத்தமான ஆளு. மன்மதராசா மன்மதராசா கன்னி மனச கில்லாதே, கண்ணில லேசா கண்ணில லேசா.
அப்பெல்லாம் போனாலும் இன்னும் மனசுக்கு நிறைய ஆசையெல்லாம் வச்சிருக்கேன்.
போனாலும் ஆமா சொல்லுமா.
எடுத்து சொல்லவா? சொல்லிடுவோமா? அட்டியே ஆத்தா ஆத்தோரமா வரியா,
அடியே ஆத்தா தரமா வரிய
அடி நான் பார்த்தா பகமலே போறியா, அட அக்கம் பக்கம் யாரும் இல்லை அள்ளிக்கவா அம்மா புள்ள,
போறியா. அடியே ஆத்தா தரமா வரியா.
அவரப்பு அல்லாம கொல்லாம அணைக்க துடிச்சிருக்கேன். படி அச்சாரம் போட்டாச்சு
அடி அச்சாரம் போட்டாச்சு அஞ்சாறு நாளாச்சு ஆடி நாட்டத்துக்கு.
சிரிச்சா சிறப்பில்ல சில்லறையா தரவா தவிக்க மனசுக்கு என் மனசை பதறது. பவல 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 வாயில கேக்குற அழகா பார்த்ததுமே மனசு பட்ட துடிக்குது.
அடியே ஆத்தா தரமா வரியா.
நான் போற முன்னால நீ வாய பின்னால,
நான் போற முன்னால நீ வாமா பின்னால.
பெட்டு இருந்தா தெரிச்சு போயிரும்.
ஏமா என்ன?
என்னையா நான் போறேன் முன்னால நீ வா பின்னாலயா?
சரி ஆமா.
நாங்க அப்பெல்லாம் யாரையும் கூட்டி போற பழக்கமே கிடையாது.
அப்புறம்
நான் போறேன், நீங்க வாங்க பின்னால.
சரி வர்றேன்.
நான் பாடுறதா பாடணும். பாடுவீங்களா?
போடுமா.
நான் போறேன் முன்னால பாண்டி மாமா நீங்க வாங்க பின்னால. எதுக்கு மாமா? அடச்சே, இந்த பின்னால இல்ல மாமா, கொட்டைக்கு பின்னால. ஐ, அதான் எங்க அக்கா வச்சிருக்கேன் உள்ள. நீ அடங்க மாட்ட, நீ அடங்கவே மாட்டேல்ல.
நான் போடுற முன்னால நீ வாய பின்னால நாய்க்க தோட்டத்துக்கே.
அடி நான் போறேன் முன்னால நீ மாமா பின்னால நாய்க்கு தோட்டத்துக்கு.
சிரிச்சா சிறப்பில்லா சில்லறையா தர்றவா தவிக்க மனசுக்கு மனசு பதறுது. பவள வாயில கேக்குற அழகா பார்த்ததுமே மனசு பட்ட துடைக்கிறியே.
அடியே ஆத்தா தோரமா வாரியா.
நான் போறேன்.
ஏன் நான் போறேன் முன்னால நீ மாமா பின்னால.
என்ன
நான் ஐப்பசி மாசம் விரதத்துல இருக்கேன்.
அடி அப்பா நக்கி விடுவதானே ஒரே நக்கா நீனு போடாடே. ஆமா, அதனால இப்படிலாம் எல்லாம் மனசெல்லாம் இருக்குல்ல, ஆசையா இருக்குல்ல.
ஆமா ஆமா.
ஆனா உங்களை